அண்மை செய்தி. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் உதவியாளர் விபவ்குமார் கைது செய்யப்பட்டுள்ளார். கெஜ்ரிவாலின் தனி உதவியாளர் தன்னை தாக்கியதாக ஆம் ஆத்மி எம்பி ஸ்வாதி மாலிவால் குற்றம் சாட்டியிருந்த நிலையில் தற்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் தனி உதவியாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கெஜ்ரிவால் இல்லத்தில் ஆம் ஆத்மி எம்பி ஸ்வாதி மாலிவால் தாக்கப்பட்ட விவகாரத்தில் காவல்துறை தற்போது அவரை கைது செய்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அரவிந்த் கெஜ்ரிவாலின் தனி உதவியாளர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். ஆம் ஆத்மி எம்பி ஸ்வாதி மாலிவால் தாக்கப்பட்ட விவகாரத்தில் காவல்துறை தற்போது கெஜ்ரிவாலின் தனி உதவியாளரை கைது செய்திருக்கிறது. கடந்த இரு தினங்களுக்கு முன்பு தன்னை அறைந்ததாகவும் உதைத்ததாகவும் ஆம் ஆத்மி எம்பி ஸ்வாதி மாலிவால் புகார் அளித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது காவல்துறை அவரை கைது செய்துள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வசந்தி இணைப்பில் காத்திருக்கிறார். வசந்தி, இது குறித்த விரிவான விவரங்கள்.
டெல்லியின் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் தனி உதவியாளராக இருக்கக்கூடிய விபவ் குமார் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு அரவிந்த் கெஜ்ரிவால் இல்லத்திற்கு அவரை பார்ப்பதற்காக சென்ற ஆம் ஆத்மி எம்பி சுவாதி மாலிவாலுக்கு அவர் வந்து முன் அனுமதியின்றி வந்ததாகவும் அவரை தாக்கியதாக ஒரு குற்றச்சாட்டை வந்து மாலிவால் வந்து தெரிவித்திருந்தார். குறிப்பாக அவருடைய பல்வேறு இடங்களை தன்னை தாக்கியதாகவும் இது குறித்து முதல்ல அவங்க வந்து ஒரு போன் கால் மூலமா அவங்க வந்து ஒரு அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க. அதன் பிறகு 2 நாட்களுக்கு பிறகு போலீசார் வந்து அவங்க இடத்துக்கு சென்று முழு வாக்குமூலமும் அவருக்கு வாங்கி அதன் பிறகு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மி தரப்பிலிருந்து நேற்றைய தினம் அமைச்சர் அதிஷி வந்து இது முழுக்க முழுக்க பாஜகவின் பெயரால் சுவாதி மாலிவால் இது மாதிரி போன்ற சம்பவங்கள் செய்கிறார், இது மாதிரி எந்த சம்பவமும் நடக்கவில்லை, அவர் வந்து அங்க இருக்கக்கூடிய உதவியாளர்களிடம் வந்து சண்டையிட்டாரே தவிர அவருக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை, அது சிசிடிவி கேமரால இருக்கு அப்படின்ற பல்வேறு விஷயங்களை ஆம் ஆத்மி தரப்புல தொடர்ந்து முன்னிட்டு வராங்க. இருப்பினும் இன்று காலை அவரை, அதாவது சுவாதி மாலிவாலை பரிசோதித்த எய்ம்ஸ் அந்த மருத்துவ குழுவானது அவருக்கு உடலில் பல்வேறு இடங்கள், அதாவது கண், கைகள், கால், உடல்ல பல்வேறு இடங்கள் உட்காயங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் அதனால் அந்த அறிக்கையின் அடிப்படையில தற்போது விவேக்குமாரை வந்து கைது செய்திருக்கிறார்கள். இது குறித்து விவேக்குமாரோடைய வழக்கறிஞர் தங்களுக்கு இது குறித்த எந்த ஒரு முன் விஷயமும் வரல. இருந்தாலும் நாங்க இந்த விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கும், இது குறித்து பல்வேறு விஷயங்களை வந்து பின்னாடி தெரிவிப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. டெல்லியை பொறுத்த வரைக்கும் சுவாதி மாலிவாலோட இந்த விவகாரமானது பல்வேறு விஸ்வரூபங்களை ஏற்படுத்தி வருது. ஒரு புறம் இதை பாஜகவுடைய பிரச்சாரங்கள்ல இது தொடர்ந்து முன்னெடுத்து வராங்க. ஆம் ஆத்மி தரப்புல இப்போதான் அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வந்ததற்கு பல்வேறு பிரச்சாரங்களில் ஈடுபட்டு ஆம் ஆத்மி இங்க இருக்கக்கூடிய தேர்தலுக்கு ஒரு வலு சேர்க்கும் விதமா இருக்கக்கூடிய சூழல்ல தற்போது ஆம் ஆத்மியுடைய எம்பியே அந்த கட்சியின் மூலம் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கிட்ட வந்து ஒரு குற்றச்சாட்டை வைப்பது அப்படின்றது பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கு. இந்த கைது நடவடிக்கைக்கு பிறகு விபவ் குமாருக்கு விசாரணை நடைபெறும். அதுல அவர் என்ன மாதிரியான வாக்கு மூலம் தருகிறார், அதை தொடர்ந்து தற்போது சுவாதி மாலிவாலுக்கும் விசாரணை நடைபெறும். ஸோ இருவருக்கும் விசாரணை நடத்திய பிறகு இதற்கான முழு விவரங்களும் தெரிவிக்கப்படும். சரவணன்.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி வசந்தி.